வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கிளி மீன் பற்ற கருவாடு. பாருங்க, துண்டு கருவாடுல இந்த கிளி மீனும் இருக்கும். இதைத்தான் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ மறந்து போயிட்டு இந்த கிளி மீன் பற்ற கருவாடு குழம்பு எப்படி வைக்கிறோம்னு வீடியோ முழுசாக பாருங்கள்.
கழுவி எடுத்து வச்சுருன்னு சொல்லுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம்.
இப்போ தண்ணி
நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து எங்கள் ரெண்டு குடும்பம் இந்த அதனால் இந்த பீஸே போதும். ஒரு கொடுவா கருவாடு வேறு போட்டு வச்சுருக்கோம். அதில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த சுடுதண்ணியை அப்படியே ஊற்றிடுங்க.
அதோட குழம்பு வந்துருமா?
ஏன் தண்ணி ஊற்றி வைக்கணும்னா அப்போ தான் கொஞ்சம் உப்பு வந்து கலரும். அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நிறைய பேர் கருவாட்டு குழம்பு வைக்கும்போது நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, நான் உப்பு நிறையா போயிடுது அப்படின்னு சொல்கிறேன். உப்பு பார்த்து உப்பு போடணும். இல்லோட்டா இந்த எப்படி ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வைக்கணும். இல்லோட்டா அரிசி களைஞ்ச தண்ணியிலையும் கொஞ்சம் 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்களேன், குழம்பு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து குழம்பு வச்சுருவோம். வா ஸ்டார்டிங் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு வேறு அடுப்பு.
எனக்கு ஒரு டவுட்டு, அந்த வெங்காயத்தையும் அதே மாதிரி தண்ணியில் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா வெங்காயம்?
அப்படியே வாயில் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டோம்னா
என்ன கிளிக்கிறிய? டவுட்டு கேட்டால் டவுட்டை கிளியர் பண்ணணும்.
என்னடா அது அடுப்பு பற்ற வைக்க மாட்டேங்குது.
ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு தான் போறீங்க, அப்படி தான் இருக்குங்க. இப்போ விடுங்க.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து சட்டி வச்சுக்கிடுவோம். சட்டி சூடாயிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குவோம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்குவோம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அப்படியே 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க.
நம்ம வீட்டுக்கு வெளியே நிறையா நிற்கி கருவேப்பிலை பூ வந்து அடிக்கணும்.
அது அது கருவேப்பிலை.
அதையும் கருவேப்பிலை தான் சொல்கிறாங்க.
தக்காளி போட்டுக்குவோம்.
இப்போ தக்காளி கூட்டு ரெடி. இப்படி சோத்தை போட்டால் வேற ஒன்று தக்காளி கூட்டு தானே.
அதை உடச்சி போட்டுக்கிறேன்.
சுக்காவே கையால் உடிச்சிட்டாடா.
உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி இது கொஞ்சோண்டு இதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
கொஞ்சோண்டு தான் போடணுமா? அப்படியே போட்டுக்கலாம்.
போட்டுட்டு மிச்சத்தை இங்கே குழம்புல இது புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் மிச்சத்தை போட்டுருவோம். மிச்சத்தை போட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். தேங்காய் அரைப்படலைன்னா கொஞ்சோண்டு மசாலா பொடி போட்டு அரைங்க, நல்லா அரைப்படும். இப்போ வந்து மெயினான இது ஊறிட்டு உப்புலாம் கொஞ்சம் இறங்கியிருக்கும், அதனால நம்ம எடுத்து வச்சுக்கலாம் தனியாக.
கரெக்டாக போடணுமா?
இப்போ அப்படியே இங்கே சட்டியில் போட்டுருவோம். கத்திரக்கால் மணமா மணம்.
இந்த கருவாடு எப்படி இது குழம்போட கரைஞ்சிருமா இல்லை கட்டையாக கிடக்குமா?
கட்டுறக்கார் வாடுனா கரையத்தான் செய்யும்.
இல்லை, இது எனக்கு தெரியும், நான் பார்க்குற மக்களுக்கு தெரியணும்ல, அதனால உங்களுக்கு கேட்டேன். அது கொஞ்சம் சாப்பிட்டாவே சொல்லலாம்.
நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து இங்கே புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கொஞ்சோண்டு மசாலா பொடி, அப்புறம் வந்து தேங்காய் கலந்து வச்சுருக்கோம். இதை அப்படியே தூக்கி ஊற்றிடணும். அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் லேட்டாக வந்து எடுத்து பார்ப்போம்.
ம்
மணம் குழம்பு கொதிச்சிருச்சு. கருவாடை நம்ம தேடணும். கருவாடையே காணும் பாருங்க.
பொய் சொல்றியா நீ? அதுக்கு முன்னாடி கருவாட்டை எடுத்து வச்சிட்டியா? இது நான் வர்றதுக்குள்ள.
முள்ளு தான் கிடச்சிருக்கு.
ஆ, நீ பொய் சொல்றிய. நீ கருவாட்டை பதுக்கிட்டிய.
கரையுது வருது. இது கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. கலாண்டு திரும்ப கொண்டு போய் பட்டாணி வச்சுட்டு வருது. பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கிட்டு போய் சாப்பிட போகிறோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
என்ன கருவாடு பீஸ் போட்டியா? ஒன்றுத்தையும் காணும். நான் வேறு ஆவலோட இருக்கேன் கருவாடு பீஸ். சரி, குழம்பு ஓப்பன் பண்ணி அள்ளி காட்டுங்க.
பாருங்க, குழம்பு நல்லா கரைஞ்சிருச்சு. வந்து தூக்கிட்டு போயிடும்.
எங்கள் செஸ்கிலே தாச்சி சமையல் ரெடி பண்ணி ரொம்ப நேரமாக வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்துச்சு. பாவம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க. இப்போ தான் சாப்பிட வந்திருக்கோம் வேலையை முடிச்சுட்டு. நம்ம திறந்தா என்னமோ மணக்குதுன்னு பார்த்தா நம்ம செஞ்ச கருவாட்டு குழம்பு அப்போ எப்படி இருக்கும் மணக்காம? செம்ம ருசியாக இருக்கும். அடிச்சுக்க ஆளே கிடையாது. இந்த வாரம் முள்ளு மட்டும் தான் மிஞ்சி. நம்ம கரையும் குறையும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கருவாடு கரையும் கரையும் சொல்லுவோம். நீங்கள் நம்ம எல்லா வீடியோலையுமே அதான் சொல்லுவோம். இந்த இருக்க பக்கத்தில் வாடா, முள்ளு மட்டும் இருக்கா? அவங்க போட்டது பீஸு. அது எத்தனை பீஸ் போடுறாங்களோ அத்தனை முள்ளு மட்டும் கிடக்கும் பாரு. அத்தனை முள்ளு மட்டும் கிடக்கும். இதுதான் இந்த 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 கறி வந்து இந்த குழம்போட குழம்பா சாறு மாதிரி அப்படியே கரைஞ்சு அப்படியே நம்ம அதை சோத்தை ஊற்றி அள்ளி திங்கும் போது இருக்க பேசும்போதே எனக்கு எச்சி வருது. நம்ம ரெனி பிள்ளை இப்போ பாரு, ரெனி க்ளோஸ் இந்த குழம்பு க்ளோஸ்அப் க்ளோஸ்அப். உள்ள இருந்து ஒன்றும் எடுக்க முடியாது, முள்ளை தவிர எதுவும் எடுக்க முடியாது.
அப்படியே உள்ள ஓட்டி இருக்கு.
கருவாட்டு குழம்பை பார்த்தாவே எச்சி வருது. என்ன ஒரு மைனஸ், வீட்டில் முருங்கைக்காய் கத்திரிக்காய் இல்லாமல் போச்சு. அது இருந்துச்சுன்னா இன்னைக்கு வேற லெவலு.
ஆமா, பயிரெல்லாம் போட்டு.
இல்லை, புளிய மரத்தை பார்த்தா எச்சி விடுற மாதிரி கரடை பார்த்தா எச்சி ஊறிடுது.
இல்லை, அது ஒன்று தானே இருந்துச்சு.
அது ஆட்டோமேட்டிக்காக எச்சி ஊறிடுப்பா, நிற்காது. அது ஒரு ரெண்டு வாய் அள்ளி திங்கிற வரைக்கும் அது எச்சி ஊறுறது நிற்காது.
அந்த குடல்ல போய் தேடு.
ஏ அப்பா.
ஆர்டர் வந்துங்க. ஆர்டர்.
இதெல்லாம் நெத்திலி தொட்டுக்கிறேன்.
பொரிச்ச நெத்தி.
பொரிச்ச நெத்திலி, வறுத்த நெத்திலி.
அந்த நெத்திலி ஸ்பெஷல் வந்து மருதாஸ்.
ஹரிதாஸ் காலையில வறுத்தாங்கம்மா.
அதான் டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கும்போது தெரியும் நீங்கள் பண்ணிக்க மாட்டீங்கன்னா.
குழம்போட தூக்கி மண்டையில போடு.
ஆனால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கே, சம்திங் தான்.
உங்கள் அக்கா விட்டு வைக்க சொன்னேன், அதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டு. இந்த நெத்திலியில் வறுத்தப்போ வத்தல் எடுத்து கருவாட்டு குழம்பு அப்படியே பிணைஞ்சு
இதை சாப்பிடுவாங்க.
சூப்பராக இருக்கு. உண்மையாக சூப்பராக இருக்குது. எங்கள் அத்தாச்சி வச்ச கருவாட்டு குழம்பு வேற லெவல்.
என்ன கருவாடு? கிளி மீன் கருவாடு.
இந்த மாதிரி துண்டு கருவாடு உங்களுக்கு துண்டு துண்டாக வேணும்னா நான் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். துண்டு துண்டாக வீட்டுக்கு அனுப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக பக்கவா. ரொம்ப பெருமையாக நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எந்த கருவாடு தயாரித்தாலும் நாங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அனுப்புவோம். விற்கக்காண்டி அனுப்பலை, நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றது தான் உங்களுக்கும் விற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal subscribe பண்ணுங்க. சந்திப்போம். டாடா பாய்.